Hi, 5 minutes with Dr. Sathya. இன்னைக்கு வயசாயிடுச்சா உங்களுக்கு? என்றும் 16 அப்படின்னு இளமையா இருக்கிறது எல்லாருக்கும் விருப்பம்தான். ஆனா அது நடைமுறையில சாத்தியம் கிடையாது. எல்லாருக்கும் வயதாகி கொண்டுதான் இருக்கும். ஆனா சிலரை பார்த்தீங்கன்னா இப்ப 60 வயசு ஆகும், ஆனா பாக்குறதுக்கு 50 வயசு மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களை பார்க்க 60 வயசு மாதிரி தெரியலையே, இளமையா இருக்கீங்களே, 50 வயசு தான் மதிக்க தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அடுத்த பர்த்டே அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு வயது எக்ஸ்ட்ரா ஆகாம இருக்குமா? 61 வயதாகும். அதுக்கு அடுத்த வருஷம் 62 வயது ஆகத்தான் செய்யும். அதை யாரும் தடை செய்யவே முடியாது. ஆனா ஒரு 60 வயசு 65 வயசு அப்படி ஆகும்போது கூடவே சில காரியங்களும் வரும். சிலருக்கு பிபி வரும், சிலருக்கு சுகர் வரும், சிலருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும், சிலருக்கு எலும்பு ப்ராப்ளம் வரும், சிலருக்கு படுத்தா தூக்கம் வராது, இப்படிப்பட்ட ப்ராப்ளம் வரும். பல பல ப்ராப்ளங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் இப்ப சாப்பிட்டா செமிக்க மாட்டேங்குதே, படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதே, உட்கார்ந்தா எழும்புனா உடம்பெல்லாம் வலிக்குதே, இப்படி பல காரியங்கள் கூடவே வரும்போது மனசுல கொஞ்சம் ஒரு கலக்கம் வரத்தான் செய்யும். இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பாக என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன் போன்ல. அப்ப சில நல்ல காரியங்களை பேசணும். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றதுக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், ஊர்ல எங்க அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, அவங்களையும் இன்னைக்கு காலையில கொண்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, நம்ம பெற்றோர் வயதாகி இப்படி கஷ்டப்படுறத பார்க்கும்போது நம்மெல்லாம் வயசாகி அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது நினைச்சாலே பயமா இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன கொஞ்சம் யோசிக்க வச்சுது. எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பயம் இல்ல, வயசானா எனக்கு என்ன ஆகும், ஒரு 60 70 வய அப்படி ஆகும்போது படுக்கையில விழுந்துருவேனோ, எனக்கு தேவைக்கு பணம் இல்லாம போயிருமோ, நான் பெத்த பிள்ளைங்க என்னை கவனிப்பாங்களா இல்ல என்னை கைவிட்டுருவாங்களா, இப்படி பல பயங்கள் வரத்தான் செய்யும். உலகத்துல நம்ம சுத்திலும் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது இந்த பயங்கள் எல்லாம் நியாயமான பயங்களோ அப்படின்னு கூட நினைக்க தோணுது. குழந்தையா இருந்தப்போ நடக்க சொல்லி கொடுத்து உங்களை தாங்கி பிடிச்ச உங்க பெற்றோர், அவங்களுக்கு வயதாகி அவங்க நடக்க தடுமாறும் போது அவங்களுக்கு கைத்தாங்களா இருந்து கூடவே இருக்க வேணும், அவங்கள பார்த்து கொள்ளணும் அப்படின்றது நிறைய பிள்ளைங்களுக்கு இந்த காலத்துல தெரியாம இருக்கு. இது நம்ம சுத்திலும் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம், வேதனையாகவும் இருக்கு. அப்படின்னா உங்களுக்கு வயதாகும் போது உங்களுக்கு இந்த பயங்கள் வருது பார்த்தீங்களா? அதுக்கு என்ன செய்யலாம்? அதை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். பைபிள்ல ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கற்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இதை இங்கிலீஷ் பைபிள்ல இன்னும் ரொம்ப அழகா இருக்கு, உங்களுக்கு புரியும்படியா இருக்கும் பாருங்களேன். I have cared for you since you were born. I carried you before you were born. I will be your God throughout your lifetime until your hair is white with age. Wow, என்ன அழகான ஒரு ப்ராமிஸ் பாருங்க. உங்களை படைத்த அந்த கடவுள் சொல்றாரு, உன் வாழ்க்கை பூரா நான் உனக்கு கடவுளா இருப்பேன், நான் உனக்கு தெய்வமா இருப்பேன். உன் முடியெல்லாம் வெள்ளையாயி அப்படிப்பட்ட உனக்கு வயசு ஆகும்போது கூட நான் உன்னை பார்த்துப்பேன்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, I made you and I will care for you. அவர் தான் உங்களை படைச்சாரு, அதனால அவர் ஒரு உத்தரவாதம் எடுக்கிறாரு பாருங்களேன். அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதை எடுத்திருக்கிறாரு. I made you and I will care for you. I will carry you along and save you. வேற யார் இப்படி ஒரு ப்ராமிஸ் கொடுப்பா சொல்லுங்களேன்? நான் உன்னை படைச்சதுனால நான் தான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்றாரு. அப்போ உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சமாதானம் வருதா? இனிமே நீங்க பயப்பட தேவையில்லை. இந்த கடவுள் ஜீசஸ் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டாரு. அப்பன்னா அவரை நம்பிட்டீங்கன்னா அவர் கடைசி வரைக்கும் உங்களை கைவிடவே மாட்டார். ஏன்னா அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் தான் சொல்லியிருக்கிறார்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்ப நீங்க யாராச்சும் பிள்ளைகளால நான் கைவிடப்பட்டு விடுவேனோ, என் வயோதிப்ப காலத்துல என்ன பண்ணுவேன், எனக்கு நிறைய சுகவீனங்கள் வருதே அப்படி இப்படின்னு சொல்லி பயப்பட்டீங்கன்னா பயப்படாதீங்க. இனிமேட்டு ஜீசஸ் மேல நம்பிக்கை வைங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வயசானாலும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏன்னா உங்களை படைச்ச தேவன் கடைசி வரைக்கும் கூட இருப்பேன், நான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த மெசேஜ் நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்கும். நீங்க நிறைய பேருக்கு இதை அனுப்பி கொடுங்க, சரியா? அது மட்டும் கிடையாது, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you.